வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாகப்பழம் பறிக்க வந்திருக்கோம். நாகப்பழம் சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பழம் கிடைக்குமான்னு தெரியல, வந்திருக்கோம். சுற்றி பார்க்கலாம். இங்கே ஒரு பத்து மரத்துக்கு மேலே இருக்குது. பழம் இருக்கா பார்ப்போம். பழம் இருந்தால் பறிப்போம்.
அப்படின்னா வாய் வாய் வேற எப்படி சொல்றா சத்தி நீ வரல அந்த கிளையில இருக்கிறான்.
கிஷோர் போடுறா.
யோகி போறாதான் அதான்டா.
மொதல் மரத்தில் பார்த்தீங்கன்னா பழமே அவ்வளோ கிடைக்கல. எல்லா மரத்துலையுமே பழம் கம்மியாக இருக்குது. ஒரு ஒரு மரத்துலேயும் ஒரு பத்து பத்து பழம் தான் கிடைக்குது.
நான் மூணு பயன் வச்சு போட்டேன்டா சச்சி. நீ தான் கேளு. நான் நாலு பையன் பெற்று வச்சிருந்தா கை.
பழம் கம்மியாக தான் இருக்குது. சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லா மரத்துலையும் பறிச்சா தான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பறிக்க முடியும் போல இருக்குது. ஒரு ஒரு மரத்துலையும் ஒரு பத்து பதினஞ்சு பழம் தான் கிடைக்குது. இதோட ரெண்டு மரம் ஏறி இறங்கிட்டோம். இருக்கிற மரத்தில் எல்லாத்துலேயும் பார்ப்போம் எவ்வளோ கிடைக்குதுன்னு. கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு பழம்.
அங்க வேற தேடுற கீழே.
இதோ இங்கே இங்கே விழுந்துருக்கா? அப்படி கீழே போய் பாரு. ம், இது அஞ்சாவது மரம். பழமே கிடைக்கல. கிடைச்ச வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கோம். சீசன் ஸ்டார்டிங் இல்லையா, அதனால் பழம் அவ்வளோவும் கிடைக்கல. எடுத்துக்க சத்தி, எடுத்துக்க, ஆள் கொண்டு வந்து எடுத்துக்க. அங்கே வந்து ஒரு ஆறு ஏழு மரம் ஏறணும், ஆனால் பழமே கிடைக்கல. இப்போ வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தாண்டி திரும்பி வந்திருக்கோம் பழம் பறிக்கிறதுக்கு. ஒரு காட்டுக்கு வந்திருக்கோம். பழம் பறிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே எங்கன்னா கிடைக்குதுன்னு பார்ப்போம். சரி, எட்டுமா சாப்பிடு. ம், நாகப்பழத்துக்காக ரொம்ப தூரம் சுற்றி சுற்றி வந்தோம். பழம் கிடச்சிச்சு, ஆனால் கம்மியாக தான் கிடச்சிச்சு. ஒரு இருபது கிலோமீட்டர் மேலே சுற்றிட்டோம். இங்கே வந்து இந்த இதை வந்து டிராகன் பழம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பழத்தை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சார், கள்ளிப்பழம். இந்த மரத்தை கட்டான், இந்த மரத்தில் விளையிற பழம் தான். ஏற்கனவே இதை நான் வீடியோவை போட்டிருப்பேன். நல்லாயிருக்கும் இந்த பழம். இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த பழத்தோட பேர் என்ன சொல்லலாம்னா, இதுவும் கள்ளிப்பழம் தான். கள்ளிப்பழ ரகத்தை சேர்ந்தது தான். ஆனால் நல்ல ஒரு இனிப்பாக சூப்பராக இருக்கும் இந்த பழம்.
வசமா வந்து மாட்டிக்கணும்டா.
அதாவது ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேலே சுற்றிட்டோம். இவ்வளோ தான் நாகப்பழம் பறிக்க முடிஞ்சுது. ஏன்னா சீசன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்றதால நாகப்பழமே கிடைக்கல. ஒரு இருபது மரத்துக்கு மேலே ஏறி இறங்கிட்டோம். ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிருக்கு. போன வாட்டிலாம் வந்து அஞ்சு கிலோவுக்கு மேலே பறித்தோம் சீசன் இருக்கும்போது. இப்போ நாங்கள் ஏறி இறங்கின மரத்தில் மட்டும் எல்லா மரத்துலையும் பறிச்சிருந்தா ஒரு பத்து கிலோவுக்கு மேலே பறிச்சிருக்கலாம். அவ்வளோ அவ்வளோ மரத்தில் ஏறி இறங்கினோம், பழமே கிடைக்கல. எப்படியாவது வீடியோ முடிச்சாகணுமேனு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனால் முடியல. ஏன்னா இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரி, பறிச்சுட்டு வந்த வரைக்கும் சாப்பிடுவோம். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நாகப்பழத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எங்கேயாவது கிடைச்சாக்கா அதிகமாக இல்லைனா கூட கொஞ்சமாச்சும் வாங்கி சாப்பிடுங்க. நாகப்பழம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது நம்ம சாப்பிட்றது. அங்கேயே பக்கத்துலேயே வந்து கொய்யாக்காய் மரத்தில் கொய்யாக்காய் பறித்தோம். அப்புறம் வந்து அந்த கள்ளிப்பழம் மாதிரி இருந்துச்சு இல்லையா, அது பறித்தோம். அது சா பறித்து சாப்பிட்டோம். அது கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலில் இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க அழகான விஷயங்களை தான் கண்டென்ட்டாக போட்டுட்ருக்கோம். இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். ஒரு லைக் போட மட்டும் மறக்காதீங்க. இதை விட பெட்டரான நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.